சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, இன்னொரு முறை கை வைத்தால் தெரியும் ஈரான் பொருளாதாரமே மொத்தமாக முடங்கும், israel பிரதமர் எச்சரிக்கை, கொளுத்தி போடும் நெதன்யாகு ஈரானுக்கு செம்ம ஆப்பு, ஏர்ஷோ china ஆரம்பம், america வும் பங்கேற்பு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் ஈரானை எச்சரிக்கும் வகையில் இப்போது israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசியிருக்கிறார். israel மீது இன்னொரு தாக்குதலை ஈரான் நடத்தினால் அந்நாட்டு பொருளாதாரமே முடங்கிவிடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். israel ஏற்கனவே ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவுடன் மோதல் போக்கை கொண்டிருக்கும் நிலையில் இப்போது ஈரானுடனும் பதற்றம் அதிகரித்தே வருகிறது. முதலில் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா கொலைக்கு பதிலடியாக israel மீது ஈரான் தாக்குதல் நடத்திய நிலையில் அதற்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்தது. இதற்கிடையே மீண்டும் israel மீது தாக்குதல் நடத்தப் போவதாக ஈரான் தொடர்ந்து மிரட்டி வருகிறது. இதற்கிடையே israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இப்போது ஈரானை எச்சரித்துள்ளார். அதாவது israel மீது ஈரான் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என கூறப்படும் நிலையில் அதுபோல தாக்குதல் நடத்தினால் ஈரானின் மொத்த பொருளாதாரமே முடங்கிவிடும் என்று israel பிரதமர் நெதன்யாகு எச்சரித்துள்ளார். சமீபத்தில் அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோவில் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களில் அவர் வெளியிடும் இரண்டாவது வீடியோ இதுவாகும். ஈரான் நாட்டை அந்நாட்டு தலைவர் கமேனி தவறாக வழிநடத்துவதாகவும் இதில் நெதன்யாகு குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் பேசுகையில், சமீபத்தில் தான் ஈரான் மக்களுக்கு நேரடியாக உரையாற்றினேன். உலகெங்கிலும் உள்ள பல லட்சம் மக்கள் அந்த வீடியோவை பார்த்தனர். அதன் பிறகு பல ஈரான் நாட்டை சேர்ந்த பலரும் எங்களை தொடர்பு கொண்டனர், பல கருத்துக்களை சொன்னார்கள். இதனையடுத்து நான் இரண்டாவது முறையாக ஈரான் மக்களுக்காக பேச முடிவு செய்திருக்கிறேன் என்று தனது உரையை தொடங்கினார். கடந்த அக்டோபர் மாதம் israel மீது நடத்திய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலால் ஈரானுக்கு 2.3 பில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட்டதாக நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இது தொடர்ந்தால் ஈரானுக்கு மேலும் பல பில்லியன் டாலர் நஷ்டமாகும் என்று அவர் குறிப்பிட்டார். israel மீது தாக்குதலால் எப்படி ஈரானுக்கு நஷ்டமாகும் என பலரும் கேள்வி எழுப்பிய நிலையில் பின்னர் இது தொடர்பாக israel செய்தி தொடர்பாளரே விளக்கம் அளித்தார். அதாவது israel மீது பல நூறு ஏவுகணைகள் ஏவப்பட்ட நிலையில் அதற்கான செலவுதான் 2.3 பில்லியன் டாலர் என்றும் அதைத்தான் நெதன்யாகு குறிப்பிட்டதாக விளக்கம் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய அவர், நீங்களே பாருங்கள், இந்த தாக்குதலால் உங்களுக்கு எவ்வளவு நஷ்டம், ஆனால் உங்களால் என்ன சேதத்தை ஏற்படுத்த முடிந்தது? இந்த தொகையை உங்கள் கல்வி பட்ஜெட்டிலோ அல்லது உள்கட்டமைப்பு பட்ஜெட்டிலோ பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் அதை செய்யாமல் கமேனி மிருகத்தனமாக செயல்பட்டுள்ளார். உலகையே தனது நாட்டிற்கு எதிராக திருப்பி இருக்கிறார். உங்கள் பணத்தை சொந்த ஈகோவுக்காக செலவிட்டிருக்கிறார். ஈரான் ஒரு ஜனநாயக நாடாக இருந்திருந்தால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். உங்களால் பயமில்லாமல் மனதில் பட்டதை பேசியிருக்க முடியும். சிறையில் அடைக்கப்படும் அச்சம் இருக்காது. உங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருந்திருக்கும். எனவே மக்கள் யோசியுங்கள். அதே நேரம் இன்னொன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு தாக்குதலுக்கே இவ்வளவு இழப்பு என்றால் யோசித்து பாருங்கள். இன்னொரு தாக்குதலை நடத்தினால் ஈரான் பொருளாதாரமே மொத்தமாக முடங்கும் என்று கூறியிருக்கிறார். தொடர்ச்சியாக இஸ்ரேலை விட கமேனியின் ஆட்சி ஒரு விடயத்துக்கு அஞ்சுகிறது, அது நீங்கள்தான் ஈரான் மக்கள், நம்பிக்கையை இழக்காதீர்கள் என அந்த வீடியோவில் கூறியுள்ளார் நெதன்யாகு. நெதன்யாகுவின் இந்த செயல் எரிகிற நெருப்பில் எண்ணெயினை ஊற்றுவது போன்றதாக பார்க்கப்படுகிறது. ஈரான் யுத்தத்தில் ஈடுபடுவது குறித்து ஈரான் மக்களிடையே குறைகள் காணப்பட்டன. இதனால் மேலும் அரசிற்கு எதிராக திருப்பிவிடும் வேலையை இஸ்ரேலின் பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு செய்துள்ளார். முன்னதாக ஹமாஸ், ஹிஸ்புல்லா அமைப்புகளின் தலைவர்களை israel இராணுவத்தினர் சுட்டுக் கொன்றனர். இதனால் ஆத்திரமடைந்த ஈரான் israel மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரானின் இராணுவ துருப்புகளை குறிவைத்து israel தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலுக்கு america ஆதரவு தெரிவித்து வருகிறது. இந்நிலையில் israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரான் மக்களுக்கு நேரடி செய்தியை வெளியிட்டுள்ளார். ஈரான் தலைவர் அயதுல்லா அலி கமேனியின் அரசாங்கம் இஸ்ரேலை விட ஈரான் மக்களை பார்த்து அதிகம் பயப்படுவதாக கூறியுள்ளார். அதில் பேசியுள்ள நெதன்யாகு, ஈரானின் கமேனிக்கு இஸ்ரேலை விட பயம் ஒன்று இருக்கிறது, அது நீங்கள்தான் ஈரான் மக்கள். அதனால் தான் அவர்கள் உங்கள் நம்பிக்கைகளை நசுக்குவதற்கும் உங்கள் கனவுகளை தடுக்கவும் அதிக நேரத்தையும் பணத்தையும் செலவிடுகிறார்கள். நம்பிக்கையை இழக்காதீர்கள். சுதந்திர உலகில் இஸ்ரேலும் மற்றவர்களும் உங்களுடன் நிற்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கு இடையேயான பதற்றத்திற்கு மத்தியில் ஈரானிய மக்களுக்கு வீடியோ வாயிலாக செய்தி அளித்துள்ளமை மேலும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. காசாவுக்குள் அதிக உதவிகளை அனுமதிப்பதில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதால் இஸ்ரேலுக்கான இராணுவ மற்றும் ஆயுதம் வழங்குவதை நிறுத்தப் போவதில்லை என்று america கூறியுள்ளது. கடந்த மாதம் காசாவுக்கும் போதுமான அளவு உதவிகளை வழங்க வாஷிங்டன் கடந்த செவ்வாய்க்கிழமையை இஸ்ரேலுக்கு காலக்கெடுவாக நிர்ணயித்தது. மேலும் உணவு மற்றும் அவசர உதவிகள் காசாவுக்குள் வருவதை உறுதி செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யவில்லை என்றால் இராணுவ ஆதரவு உட்பட உதவிகளை இழக்க நேரிடும் என எச்சரித்தது. இந்நிலையில் காசாவுக்குள் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கு அனுமதித்துள்ளதால் காசாவுக்கு தேவையான உதவிகளை வழங்கப்போவதாக தெரிவித்துள்ளது. பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லாவின் ஆயுத கிடங்குகள் மற்றும் கட்டளை தலைமையகத்தின் மீது இராணுவம் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேலிய செய்தி தொடர்பாளர் அவிச்சாய் அட்ரே தெரிவித்துள்ளார். தாக்குதலுக்கு முன்னர் மக்களை வெளியேற்றுவதற்கு மேம்பட்ட எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டதாகவும் அவர் எக்ஸில் கூறியுள்ளார். தொடர்ந்து டவெட் அரமவுன் மீது israel நடத்திய தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டதாக லெபனானின் பொது சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சம்பவ இடத்திலிருந்து உடல் பாகங்கள் அகற்றப்பட்டு வருவதாகவும் அவர்களின் அடையாளங்கள் சரிபார்க்கப்பட்டு வருவதாகவும் மேலும் 15 பேர் காயமடைந்துள்ளதாகவும் எக்ஸில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக பெய்ரூட்டின் தெற்கே இஸ்ரேலிய தாக்குதலில் 8 பேர் கொல்லப்பட்டதாக லெபனான் ஊடகங்கள் தெரிவித்தன. 15வது சீன சர்வதேச விமான மற்றும் விண்வெளி கண்காட்சி தெற்கு சீனாவின் குவாண்டாங் மாகாணத்தில் உள்ள ஜூஹாய் நகரில் ஆரம்பமாகியுள்ளது. இதனை ஏர் ஷோ சைனா அல்லது ஜூஹாய் ஏர் ஷோ 2024 என்று அழைக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் தகவல் தொடர்பு தளத்தை சிறந்ததாக முன்னேற்ற வேண்டியதன் அவசியத்தை சீன மக்கள் விடுதலை இராணுவ விமானப்படையின் தளபதி ஜெனரல் சாங் டிங்கியூ ஆரம்ப விழாவில் உரையை நிகழ்த்தினார். தொடக்க விழாவில் பல்வேறு நாடுகளின் விமானப்படையை சேர்ந்த இராணுவ அதிகாரிகள் பங்கேற்று விமான செயல்பாட்டை பார்வையிட்டனர். கண்கவர் விண்வெளி நிகழ்ச்சிகள் மற்றும் உலகளாவிய பார்வையாளர்களுக்காக சமீபத்திய மேம்பட்ட இராணுவ உபகரணங்களை காட்சிப்படுத்தும் இந்த விமான நிகழ்ச்சி எதிர்வரும் 17ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. Russia, France, America, Saudi Arabia மற்றும் இத்தாலி உள்ளிட்ட 47 நாடுகளில் இருந்து மொத்தம் 1022 கண்காட்சியாளர்கள் இந்த விமான கண்காட்சியில் பங்கேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.